அதுல வந்து நான் அரசியல் பேசவே இல்லை. நான் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பத்தி தான் பேசினேன். இப்போ உங்களுக்கு டைம் இருந்தா நான் என்ன பேசுங்கிறத நான் திருப்பி சொல்லி காணிக்கிறேன். இல்ல, யாரும் அப்படி பேசுன மாதிரி எனக்கு தெரியல. யாரும் அடுத்த மதத்தை புண்படுத்துற மாதிரியோ அடுத்த மதத்தை இழிவுபடுத்தியோ பேசுவதை நாங்களும் அனுமதிக்க மாட்டோம். யாரும் அப்படி பேசவில்லை. இல்ல, மக்கள் பாதிக்கக்கூடிய அளவில் எந்த விஷயங்கள் இருந்தாலும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா அவர்களுக்கு முன்னாலே நாங்கள் அதை கண்டிப்பா தெளிவுபடுத்துவோம். ஐயா மபொசி அவர்களுடைய நூத்தி இருபதாவது பிறந்த நாளில் அவர்கள் நினைவுகளை போற்றி அவர்களுக்கு மரியாதை செய்வதில் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா மபொசி அவர்கள் சிலம்பு செல்வர் என்று பெயர் வாங்கியவர். சுதந்திர போராட்டத்திற்காக அமராவதி சிறையில் மூன்று வருடங்களுக்கு மேலாக சிறை சென்ற மாமனிதர் ஐயா மபொசி அவர்கள். மபொசி அப்படிங்கிற மூன்று எழுத்து சொன்னாலே இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுக்கும் தெரியும்.
தமிழ் தமிழ் மொழியை சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்குறாங்க, மொழி வேற்றுமையை மத்திய அரசு கடைபிடிக்கிறாங்கன்னு இங்க இந்தி கட்சிகள்லாம் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஆனா இந்த மாதிரி நிதி தான் அவங்க முன்னால இருக்கும்போது அதே மாதிரி தான் நிதி ஒதுக்கியிருந்தாங்க. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில நாங்களாம் இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா அப்ப மட்டும் அவங்க பேசாம இருந்துட்டு இப்ப மட்டும் ஏன் பேசுறாங்கிறதா எங்களுடைய கேள்வி. அது அவங்கள்ட்ட கேட்டுட்டு எங்கள்கிட்ட நீங்க பதில் சொல்லுங்க. அட அடுத்த கேள்வி.
சார், முருகன் மாநாடை பொறுத்தல சார், ஆன்மீக மாநாடுன்னு சொல்லிட்டு அரசியல் மாநாடாக மாத்திட்டாங்க. அதுல நம்ம அண்ணா பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய வகையில அந்த ஒரு ஆவணப்படம் வெளியிட்டாங்க.
அது
ஓபிஎஸ் கூட அதற்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக அரசியல் கட்சியினர்
அதுல வந்து நான் அரசியல் பேசவே இல்லை. நான் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை பத்தி தான் பேசினேன். இப்போ உங்களுக்கு டைம் இருந்தா நான் என்ன பேசுங்கிறத நான் திருப்பி சொல்லி காணிக்கிறேன்.
மேடையில்
இல்ல, யாரும் அப்படி பேசுன மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல சார், அதே போன்று இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு, கிறிஸ்தவரோட மக்கள் தொகை அதிகமாயிருச்சு அப்படின்ற பேசுறதெல்லாம் வந்து பொதுவா அடுத்த மதத்தினரை குறிப்பிட்டு ஏன் பேசணும்?
நானும் அந்த மேடையில இருந்தேன். யாரும் அடுத்த மதத்தை புண்படுத்துற மாதிரியோ அடுத்த மதத்தை இழிவுபடுத்தியோ பேசுவதை நாங்களும் அனுமதிக்க மாட்டோம். யாரும் அப்படி பேசவில்லை. வேற
ரயில் கட்டண உயர்வு, ரயில் கட்டணத்தை குறைக்கணும், உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்காரு. மக்களை பாதிக்குது, தொடர்ந்து எதேச்ச அதிகார போக்குல மத்திய அரசு செயல்படுதுங்கிறாரு முதலமைச்சர்.
இல்ல, மக்கள் பாதிக்கக்கூடிய அளவில் எந்த விஷயங்கள் இருந்தாலும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா அவர்களுக்கு முன்னாலே நாங்கள் அதை கண்டிப்பா தெளிவுபடுத்துவோம்.
சார், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்ல, மாரியம்மன் கோவில்ல அங்க வேலை பார்க்கக்கூடிய உதவியாளர்கள் நடனமாடி இருக்காங்க. அங்க வந்த பக்தர்கள் மேல விபூதி அடிச்சிருக்கிறாங்க.
இல்ல, அதை பத்தி நீங்க இப்ப சொல்லும் போது தான் எனக்கு தெரியும். அது முழு விவரம் தெரிஞ்சுக்கிட்டு வேணா நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. ஓகே.